Hello everyone, hope you doing it. ஒரே ஒரு வார்த்தை கூட உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். இந்த பசுமையான புல்மேடுகளும் இந்த பசுமையான அனுபவங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை ஞாபகம் வருகிறது. 23ஆம் சங்கீதத்தின் 2ஆம் வசனம், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரின் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். ஒருவேளை இந்த நாட்கள் இந்த வார்த்தை கேட்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஒரு காய்ந்த அனுபவத்தில், வறண்ட அனுபவத்தில், வெறுமையான அனுபவத்தில் இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தையின்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வாழ்க்கை ஆண்டவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து இப்படிப்பட்ட பசுமையான அனுபவங்கள் தந்து ஆண்டவர் ஆச்சரியமாக நடத்துவாராக. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பசுமையான அனுபவத்தில் வருவதற்கு சுலபமான வழி அல்ல. மேடுகள் கடக்க வேண்டியிருக்கலாம், கரடு முரடான பாதைகள் கடக்க வேண்டியிருக்கலாம், வருகின்ற வழி சரியில்லாததாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாவற்றையும் தாண்டி வரும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு அழகான காட்சிகளை பார்க்க, ஒரு புல்மேடின் அனுபவத்தை பார்க்க, மேய்ச்சலின் அனுபவத்தை அடைய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை பலவிதமான மேடுகளும் பலவிதமான கரடு முரடான பாதைகளில் நீங்கள் டிராவல் பண்ணி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அந்த பாதைகள் முடியும் பொழுது ஒரு புல்மேடின் அனுபவம், ஒரு மேய்ச்சலின் அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக தருவார். அதனால் கவலைகளை மறந்து விடுங்க. கரடு முரடென்று சொல்லி சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற மேய்ச்சலின் அனுபவத்தை பார்க்கும்படியாக தைரியமாக விசுவாசத்தோடு முன்னேறி செல்லுங்கள். ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். God bless you.